ஆதி திராவிட நலத்துறை இல்லைங்களா, ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து வந்து பட்டியல் சமூக இளைஞர் ஒருத்தர் கூட்டிட்டு போய் முதல் முறையாக அந்த ஊர்ல அவருக்கு வந்து சவரம் செய்திருக்கிறார்கள். இந்த அதிகாரிகளை வைத்து தான் அந்த சலூன் கடையில சவரம் செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமை மிக கீழ்த்தரமாக இருப்பதற்கான அடிப்படை காரணம் மாவட்ட நிர்வாகமும். ஆனா மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எந்தெந்த கிராமங்களில் தீண்டாமை கடைபிடிக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாத விஷயம்லாம் இல்லை. எல்லா இடத்துலயும் உளவுத்துறை இருக்கிறீங்க. நான் நேரடியாக அந்த கிராமத்திற்கு சென்று அது ஏன்னா அந்த கிராமத்தில் நடந்த வன்முறை குறித்து வீடியோக்கள் வெளியே வந்திருந்தது. அந்த வீடியோக்களுக்கு பிறகு அங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்று விசாரித்த பொழுது இதுவரை கைது செய்யப்படவில்லை என்ற தகவல் தெரிந்தவுடன் நான் நேரடியாக சென்றேன். அப்படி சென்ற அந்த களத்துல என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு வந்ததுக்கு பின்னாடி அந்த கிராமத்து மக்களிடத்துல உளவுத்துறையும் காவல்துறை அதிகாரிகள் சென்று எப்படி மே பதினாலு இயக்கத்துக்கும் திருமுருகன் காந்திக்கும் இந்த ஊர் பிரச்சனை தெரிஞ்சது, யார் கூட்டு வந்தீங்க என்று விசாரித்த காவல்துறை அதே ஊரிலே இந்த குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய லட்சுமணன், சுப்பிரமணியன் மற்றும் யார் ராஜ்குமாரா ராஜ்குமார், ஆகாஷ் உள்ளிட்ட அந்த நான்கு குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யல. அப்ப காவல்துறைக்கு தெரியாம அந்த வன்கொடுமை நடக்கிறது. காவல்துறை இந்த வன்கொடுமைக்கு உடந்தையாக இருக்கிறது. அவர் மேல வர சொல்லுங்க. இந்த பக்கம் காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், காவல்துறையின் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த தீண்டாமை கொடுமை எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை, நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப காவல்துறை முதல்ல தீண்டாமை தடுத்து இருக்கணும். ரெட்டக்கோல் எங்க இருக்குன்னு அவங்க கண்டறிஞ்சிருக்கணும். அதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்தும் அதை செய்யல. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆக போகுது, இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யல. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய பெரும்பாலான அதிகாரிகள் துணை போகிறார்கள். அது எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இது பற்றிலாம் அக்கறைப்படுறதே இல்லை. ஆனா ஜனநாயக சக்திகள் வருது, கேள்வி கேட்கிறாங்கன்னா உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்கள் இடத்துல என்ன சொல்றாங்க, அவங்க கிட்ட எல்லாம் பேசாதீங்க, பிரச்சனை பெருசாயிரும், தேவையில்லாத சிக்கல் வந்துரும் என்று பேசுவதை மட்டுமே காவல்துறை ஒரு வேலையா வச்சிருக்கு. இதெல்லாம் செய்யறதுக்கு காவல்துறைக்கு சம்பளம் தரவில்லை தமிழ்நாட்டு மக்கள். அரசியல் சாசனத்துல என்ன உரிமை இருக்கிறது? தீண்டாமை ஒரு தடை செய்யப்பட்ட பிராக்டிஸா இருக்குதுன்னா அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் காவல்துறை இருக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் தீண்டாமை கொடுமைகளை எல்லாம், தீண்டாமை கொடுமை செய்பவர்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்வது என்பது மிக மிக அவமானகரமானதாக நாங்கள் பார்க்கிறோம். இது குறித்து காவல்துறை ஆட்சியா காவல்துறை ஆணையரோ அல்லது மாவட்ட ஆட்சியாளரோ இதை பத்தி கவலைப்படுறதில்லை. அந்த மக்கள் அந்த ஊர்ல தான் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. வேதாரண்யத்துல போராட்டம் நடந்திருக்குது, அங்க தீர்வு கிடைக்கல. நாகப்பட்டினத்துல போராட்டம் நடந்திருக்கிறது, செய்தி அறிக்கைகள் வெளிவந்திருக்கிறது, வீடியோ வெளிவந்திருக்கிறது. இது வரைக்கும் நாகை மாவட்ட கலெக்டர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறார்?
இது அந்த மக்கள் அங்கிருந்து இங்க சென்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதுக்குள்ள ஆயிரம் போன் பண்ணக்கூடிய காவல்துறை அந்த குற்றவாளிகளை ஏன் கைது செய்யவில்லை? அப்ப இந்த குற்றவாளிகளுக்கு துணையாக நாகை மாவட்டத்தினுடைய காவல்துறை செயல்படுகிறது என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். அந்த செயல்பாட்டிற்கு துணையாக நாகை மாவட்ட கலெக்டர் இருக்கிறாரு, காவல்துறை ஆணையாளரும் இருக்கிறாரு. பகிரங்கமா சொல்றேன், இப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான நிகழ்ச்சி நடக்குதுன்னு வெக்கப்பட வேண்டாமா? வெக்கப்பட வேண்டாமா? கலெக்டர் நேரா போய் பார்க்க வேண்டாமா? கலெக்டர் போய் பார்க்கறது பொறுப்பு இல்லையா? உங்களுடைய அதிகாரத்தின் கீழாக இப்படிப்பட்ட ஒரு பிராக்டிஸ் நடந்துட்டு இருக்குது, இத்தனை நாளா நடக்குது. இதை போய் தடுக்கிறதுக்கு மாவட்ட கலெக்டர் இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போட்டுங்க. எதுக்குங்க இருக்கிறாரு? எல்லா பள்ளி மாணவர்கிட்ட நாங்க ஐஏஎஸ் அதிகாரியா வரணும், நான் கலெக்டர் ஆகணும்னு எல்லா பிள்ளைங்கிட்டையும் வந்து ஒரு ஆசையை வளர்த்தக்கூடிய இந்த சமூகத்துல ஒரு கலெக்டரா இருக்கிறவரு இந்த மாதிரி ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு, நாங்க இங்க இருந்து போய் அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் போய் நாங்க போய் நேரா பார்த்து உண்மையை வெளியே கொண்டு வரக்கூடிய லட்சணத்துலதான் தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த லட்சணத்துல அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதை நான் சுட்டி காட்ட வேண்டிய நிலைமை இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படல. அதையும் கடந்து அவர்களுக்கு ஒரு மாதமாக வேலை தரல. இது அத்தனைக்கும் அந்த மாவட்ட ஆட்சியாளரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் பொறுப்பு. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியினுடைய எம்எல்ஏ அவர் இந்த ஓட்டு வாங்கியிருக்கிறார். உங்க எம்எல்ஏ யாருங்க? ஓஎஸ் மணியன் அவர்கள். அவருக்கு தெரியாதா அது? ஓஎஸ் மணியன் அவர்களுக்கு தெரியாத? ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் போறீங்க, கேக்குறீங்க. இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குது. இந்த மக்கள் கிட்ட நீங்க அடுத்து என்னன்னு சொல்லி அடுத்த வருஷத்துல என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்க போவீங்க? நாங்க இதே மாதிரி வன்கொடுமை நடந்தா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல கேட்க போவீங்களா? சொல்லுங்க. அதே போல அந்த வன்கொடுமை செய்தவர் திமுக கட்சிக்கார், எம்எல்ஏ அதிமுக கட்சிக்கார், ரெண்டு கட்சியும் சேர்ந்துகிட்டு சாதி கொடுமைய இன்னைக்கு வரை பாதுகாக்கிறீங்களே, உங்க கட்சி தலைமையெல்லாம் என்ன செய்யுது? என்ன செய்யுது? நாங்க இதை எடுத்து பதிவு பண்ணி இப்ப கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நாள் ஆகுது. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை கட்சியில எடுத்தாங்க எங்களுக்கு தெரியல. சமூக நீதி பேசுது திமுக, ஆனா அதே திமுகவை சார்ந்த அந்த பொறுப்பாளர் இப்படி வன்கொடுமை செஞ்சிருக்கிறார். இது கட்சிக்கு அவமானமா இருக்காதா? அண்ணாவோட பெயரை வைத்திருக்கக்கூடிய அதிமுக அங்க எம்எல்ஏவா இருக்கிறீங்க, ஓட்டு வாங்கிருக்கீங்க இந்த மக்கள் கிட்ட இல்லையா? உங்களுக்கு எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய திமுக இருக்கிறவர் தான் அந்த வேலையை பார்த்திருக்கிறாரு. ஏன் அவரை கைது செய்யுங்கன்னு சொல்றதுக்கு முடியாதா? அப்பெல்லாம் ஜாதியா ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. அப்ப கட்சி பிரச்சனை எல்லாம் வராது உங்களுக்கு. அப்ப கட்சியெல்லாம் கிடையாது. ஜாதி பிரச்சனை வந்தா எல்லாரும் கட்சி கடந்து ஜாதியா சேர்ந்துக்குவாங்க. தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த இடத்துலயும் வந்து நிக்காத இந்த கட்சி பிரமுகர்கள் சாதிக்கு பிரச்சனைனா எல்லாம் ஒன்னா கொடுக்கக்கூடிய அவமானகரமான ஒரு ஆ ஒரு கட்சி கட்டமைப்பு தமிழ்நாட்டுல இருக்கு. இது தீர்க்க முடியாதுங்க இந்த பிரச்சனையை. இந்த ரெண்டு கட்சி ரெண்டு கட்சினால தீர்க்க முடியாதா? இந்த வன்கொடுமையை செய்த அந்த ஊரினுடைய லட்சுமணன் அவரு ஆ, அவரு பிரசிடண்டா இருக்காரா? திமுகவில் இருக்காரா? அந்த முன்னாள் பிரசிடண்டாக இருந்த லட்சுமணன் அவர்கள் திமுகவில் இருக்கிறார். அவர் உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கம் செய்யணும். சுப்பிரமணியா சுப்பிரமணியா அவரை கட்சியிலிருந்து நீக்கம் செய்யணும். குறைஞ்சபட்சம் திமுக அந்த வேலையை செய்யும். இது போல நபர்களை எல்லாம் நீங்க கட்சியில வச்சிருக்கிறது உங்களுக்கு அசிங்கம், அவமானம், அசிங்கம், அவமானம். அவரை கைது செய்வதற்கு திமுக நடவடிக்கை எடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.